Dr.Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நடிகர் ராகவா லாரன்ஸ் தான் நடத்தி வரும் அறக்கட்டளை சார்பாக விவசாயி ஒருவருக்கு டிராக்டர் வாங்கி வழங்கியுள்ளார். செங்கல்பட்டு மாவட்டம் ஆக்கினாம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி பரமசிவம். இவர் தன்னுடைய கஷ்டத்தை கூறி வீடியோ ஒன்றை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனை பார்த்த நடிகர் ராகவா லாரன்ஸ் அவருக்கு டிராக்டர் வழங்கி உதவினார். டிராக்டரின் சாவியை கையில் வாங்கிய பரமசிவம் தன்னை அறியாமல் கண்கலங்க ராகவா லாரன்ஸ் கண்ணீரை துடைத்துவிட்டு கட்டி அணைத்து ஆறுதல் கூறினார். முன்னதாக ராகவா லாரன்ஸுக்கு ஆக்கினாம்பட்டு கிராம மக்கள் மேளதாளம் வாசித்தும் மலர் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
வாழ்வாதாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு பசங்க, ஏதாவது உதவி செஞ்சால் நல்லா இருக்கும்னு கேட்டார். அப்புறம் இவரை பற்றி நான் கேள்விப்பட்டேன். இங்கே இவர் கஷ்டப்பட்டாலும் ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. ஸோ இவர்கிட்ட டிராக்டர் கொடுத்துருக்கேன், ஒரு டிராக்டர் இவங்க குடும்பத்துக்காக. இவர்கிட்ட நான் சொன்னது என்னென்னா, நீங்கள் பயன்படுத்தின அந்த டைம் போக இந்த கிராமத்தில் யாரெல்லாம் வந்து டிராக்டர் கேட்குறாங்களோ ஃப்ரீயாக கொடுங்க. ஏன்னா அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எந்த இடத்துல போய் நான் டிராக்டர் கொடுத்தாலும் அவங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் அவங்க பயன்படுத்திக்கிட்டு மற்றவங்க யாருன்னா வந்து கேட்டால் கூட அந்த டிராக்டரை ஃப்ரீயாக கொடுக்கணும்.
Dr.Sivanthi Aditanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.